அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. நித்திகா தேவதை எப்படி நீங்கள் கேட்ட பணத்தை கேட்டபடியே கொடுத்தாங்களோ அதே போல் மிகவும் அற்புதமான உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு தேவதையை பார்க்க போகிறோம். நித்திகா போலவே இவங்களும் பணத்தின் தேவதை. நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு கேட்குற பட்சத்தில் பூஜை, விரதம், மந்திரம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டாலும் சரி, மிகவும் அர்ஜென்ட்டான சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு பணம் தேவைப்பட்டாலும் சரி, இந்த தேவதையை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் அழைக்கும்போது கண்டிப்பாக இந்த தேவதை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மிகவும் கருணை மனம் கொண்டவங்க. நிச்சயமாக உங்களை அவங்க ஏமாற்ற மாட்டாங்க. நீங்கள் கேட்ட பணத்தை கேட்டபடியே கொடுப்பாங்க. அதை நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் நிறைய மிராக்கல் நம்பர், தேவதையுடைய பெயர்கள், அதே போல் பார்த்திங்கன்னா switchword மந்திரம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஒரு சகோதரி நம்பிக்கையோடு சொன்னதின் மூலமாக அவங்க பார்த்திங்கன்னா அவங்க மாமா எடுத்த லாட்ரியில் நேற்று 1,00,000 ரூபா பணம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். அதே போல் நித்திகா தேவதையை பற்றிய வீடியோக்கள் நிறைய நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவில் நான் சொன்னது போல் செஞ்சதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு பார்த்திங்கன்னா 6 லட்ச ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நித்திகா தேவதையுடைய வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பணத்தின் தேவதை, எப்பொழுது பணம் கேட்டாலும் கண்டிப்பாக, அதாவது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் நிச்சயமாக அந்த தேவதை கொடுப்பாங்க. அதே போல தான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தேவதையும் நீங்கள் கேட்ட பணத்தை கேட்டபடியே கொடுப்பாங்க. நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும், நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு வாழணும் அப்படின்னாலும் இந்த தேவதையை நான் சொல்லக்கூடிய முறையில் அழைக்கும்போது ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வரும். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு பணம் தேவைப்படுது, ஒரு 50,000 1,00,000 ரூபாய் பணம் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நான் challenge பண்ணுறேங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணத்தை கொடுக்கும். அந்த தேவதையை நம்ம எப்படி அழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவதையை அழைக்கக்கூடிய நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமித்த பிறகு மாலை நேரத்தில் இரவு ஒரு 10-11 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் அழைக்கலாம். ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடமா பார்த்து நீங்கள் அமர்ந்துக்கோங்க.
எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த பணத்தை நீங்கள் மனசில் நினச்சிக்கணும். ரெட் கலரு இல்லைன்னா green colour, golden colour, yellow நிறத்தில் இருக்கக்கூடிய மெழுகுவர்த்தி ஒன்றேன்னு வாங்கி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு மேட்டு இல்லைன்னா டேபிள் மேலே வந்து ஏதாவது ஒரு பெட்ஷீட்டை விரித்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த ஒரு சிஜில் சிம்பிளை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கலாம் நேரம் இல்லாத பட்சத்தில் உங்களுடைய ஃபோனில் வந்து வால்பேப்பரில் இந்த ஒரு பிக்சரை வந்து இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வால்பேப்பரில் வச்சுடுங்க. அந்த ஃபோனையும், அதாவது மெழுகுவர்த்தி ஏற்றிருக்கீங்க பாருங்கள், அதுக்கு முன்னாடி இந்த ஃபோனை வச்சுடுங்க. இந்த சிம்பிள் உங்கள் கண்ணில் தெரியணும், இது போல் வச்சுக்கோங்க. அடுத்தது வாசனை மிகுந்த ஊதுபத்திகள், அதாவது சந்தனத்தால் செய்யப்பட்ட ஊதுபத்திகளாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
சந்தன.
அது கிடைக்காத பட்சத்தில் நல்ல வாசம் மிகுந்த ஊதுபத்தியை நீங்கள் ஏற்றி அந்த ரூமில் வச்சுடுங்க. அதாவது இந்த சிம்பிளை உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டிங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து பேப்பரில் வச்சாலும் சரி, அதுக்கு டைம் இல்லைன்னா ஃபோனில் வச்சுடுங்க. ஒரு மெழுகுவர்த்தி நான் சொன்ன கலரில் நீங்கள் வாங்கி அதை ஏற்றி வச்சுடுங்க. அதுக்கு பக்கத்தில் ஊதுபத்தியை ஏற்றி வச்சுடுங்க. மனதை நல்ல ஒருநிலைப்படுத்திக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ, எவ்வளோ பணம் வேண்டுமோ அந்த ஒரு சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். உங்களுடைய மூச்சை நல்லா இழுத்து வெளியில் விடுங்க. 3 முறை நல்ல மூச்சை வந்து இழுத்து வெளியில் விடணும். அது போல் 3 முறை செஞ்சிடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக நம்ம வந்து நல்ல நம்மளுடைய பிரெயினும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் நம்மளை விட்டு விலகிடும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நம்ம இருப்போம். மைண்டு தெளிவாக இருக்கும். இப்படி வந்து நீங்கள் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் இதை வந்து செய்யும்போது மேட்டு பெட்ஷீட்டு ஏதாவது ஒரு பலகையில் மேலே அமர்ந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி அந்த சிம்பிள் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அந்த பணத்தை மனசில் நினச்சிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஒரு 5 நிமிஷம் சொல்லலாம். இல்லைன்னா 108 முறை சொல்லுங்கள். உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 108 முறை நீங்கள் சொன்னால் போதும். அது என்ன அந்த மேஜிக் வார்த்தை அப்படின்னு, அந்த தேவதை அழைக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயன் தாசா வாலுகர் லூசி ஃபியூஜ் ரோஃபெக்காலே, ஐயன் தாசா வாலுகர் லூசி ஃபியூஜ் ரோஃபெக்காலே, ஐயன் தாசா வாலுகர் லூசி ஃபியூஜ் ரோஃபெக்காலே அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை தான் நீங்கள் ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், குறைஞ்சது 5 நிமிஷமாவது சொல்லணும். இல்லைன்னா ஒரு 108 முறை சொல்லிடுங்க. அதாவது நீங்கள் நினைத்த பர்டிகுலர் அமௌண்ட்டை மனசில் நினச்சிட்டு இதை சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு அர்ஜென்ட்டாலாம் பணம் தேவைப்படலை, நல்ல ஒரு பண வரவு தினம் தினம் ஏற்படணும், நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு பர்டிகுலர் வேண்டுதல், அதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்படி சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த தேவதைக்கு நீங்கள் நன்றியை சொல்லுங்கள். அதாவது இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா லூசி ஃபியூஜ் ராஃபுகாலே இவங்களுடைய பேர். என்னுடைய இந்த ஒரு கோரிக்கையை, நான் கேட்ட பணத்தை எனக்கு பெற்று கொடுத்த உங்களுக்கு நன்றி அப்படின்னு இந்த தேவதையோடைய பெயரை 3 முறையோ இல்லை ஒரு முறையோ சொல்லி நன்றியை சொல்லிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த கேண்டில் இருக்க பாருங்கள், அது தானாக குளிர்ற வரைக்கும் எரிய விடுங்க. அது எரிஞ்சு முழுவதும் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மீதி இருக்கக்கூடிய வேஸ்ட்டு இருக்க பாருங்கள், அதை எடுத்துகிட்டு போய் ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இது பார்த்திங்கன்னா எத்தனை நாட்களுக்கு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை குறைந்தது 3 நாட்களாவது இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 3 நாட்களுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நிகழும். அதாவது பர்டிகுலர் அமௌண்ட்டு கேட்டாலும் சரி, வேறு ஏதாவது பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் பணத்தின் தேவதை நித்யா எப்படியோ அதே போல் தான் இந்த தேவதையும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நீங்கள் எதுவும் ஸ்வீட் வைக்கணும் அப்படின்னு எதுவும் கிடையாது. என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா உங்களை பற்றினதை பற்றி நான் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். அதாவது உங்களுடைய பேரை வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு இந்த வீடியோவை கூட நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். நிச்சயமாக நல்ல ஒரு பலனை இந்த தேவதை உங்களுக்கு கொடுப்பாங்க. வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் தாராளமாக செய்யலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய விருப்பம் நிறைவேற வரைக்கும் கூட இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். மிகவும் அற்புதமான தேவதை. இவங்களுமே கூப்பிட்டவுடன் உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுச்சுன்னா இந்த வீடியோவை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணி விடலாம். கண்டிப்பாக இந்த ஒரு தேவதையை பற்றியும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய விருப்பத்தையும் நீங்கள் கேட்ட பணத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். முழுக்க முழுக்க இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை இல்லாமல் ஒரு இடத்துலையுமே நீங்கள் டவுட்டே வைக்காதீங்க, கொஷின் மார்க்கே வைக்காதீங்க. நிச்சயமாக அந்த தேவதையிடம் நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே போல் எந்த நேரத்தில் இந்த ப்ரேயரை பண்ணீங்களோ அதே நேரத்தில் தான் மறுபடியும் இந்த ப்ரேயரை 3 நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்தது சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமான பிரார்த்தனையாக இருக்குது, ரொம்ப அதாவது நடக்கவே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற பிரார்த்தனையாக இருந்ததுன்னா அந்த பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். இனி நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.